சிம்பிளாக ஹெல்த்தியாக barley soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின், minerals, ஃபைபர்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்கு அடிக்கடி நம்ம கொடுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கப் barley எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு 3 தடவை இதை வாஷ் பண்ணிவிடுங்க. ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். நம்ம குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இந்த பார்லியை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். அப்போ தான் இது நல்லா சாஃப்டாக ஊறும். இல்லை அப்படின்னா நீங்கள் ரோஸ்ட் பண்ணலாம். ஆனால் ரோஸ்ட் பண்ணுறத விட நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற வச்சிட்டிங்கனாவே ரொம்ப நல்லது. ஈவன் நீங்கள் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. பஞ்சு போல தான் இருக்கும் barley. இப்போ நம்ம குக்கரில் தான் soup பண்ண போகிறோம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. இதில் வந்து எண்ணெய் இல்லாமல் நீங்கள் பட்டரோ நெய்யோ எது வேணாலும் போட்டு பண்ணலாம். இதில் வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், நீங்கள் கேப்சிகம் கூட போட்டுக்கலாம். எந்த வெஜிடபிள் இருக்கோ உங்களுக்கு பிடிக்குதோ, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். சூப்புக்கு வந்து நல்லாவே இருக்கும். இது சிம்பிளான soup அப்படிங்கிறதுனால நீங்கள் கேரட்டும் பீன்ஸ் மட்டும் போட்டால் போதும். இதுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும், அந்த கிறிஸ்பினஸ் இருக்கணும். இப்போது ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறமா barley போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்குங்க. அது அந்த எண்ணெயோடு சேர்ந்து வதங்கினா ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி அதெல்லாம் ஊற்ற மாட்டோம். ஏன் அப்படின்னா பார்லிலேயே அந்த திக்னஸ் இருக்கும். நம்ம ஜவ்வரிசி மாதிரி தான், ஜவ்வரிசி, சோளம் இது மாதிரி தான் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா 3 கப் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அதாவது உங்களுக்கு soup எந்த அளவுக்கு வேணும், தின்னாக வேணுமா திக்காக வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். தண்ணி வேணாம், தேங்காய் பாலில் நீங்கள் பண்ணுறீங்கனாலும் தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். இதில் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் போடும்போது அந்த பார்லிலேயே அந்த உப்பு வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இப்போ மூடி கிட்டத்தட்ட 4லிருந்து 5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பஞ்சு போல் நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் இப்படியே மேலே பெப்பர் தூவியும் நம்ம சாப்பிட்லாம் சிம்பிளாக. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சாஸ் வந்து ஊற்றிக்கலாம். குழந்தைகளுக்கு கொஞ்சம் சாஸ் எல்லாம் கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு green chilli sauce, tomato sauce, soya sauce, red chilli sauce. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம மிளகு பொடி தூவுவோம். அவ்வளோதான்.
தேவைப்பட்டால் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் தின்னாக வேணும்னா நல்லா ஹாட் வாட்டர், கொதிக்கிற தண்ணி ஒரு 1 கப் ஊற்றலாம். இல்லை அப்படின்னா இதோடையே நம்ம விட்டுறலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட், டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் நான் பெப்பர் பொடி போட்டிருக்கேன். ஃபைனலாக நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுன்னா போடலாம். இல்லை அப்படின்னா கொத்தமல்லி போட்டாவே போதும். கொத்தமல்லிலேயே ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ரெட்டோடு எல்லாம் வச்சுட்டு சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை. நம்ம சிம்பிளாக அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்ட அந்த ஃபீலிங்கே இருக்காது. ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபீஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் Indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் 8000 ரெசிபீஸ் இருக்குது.